அங்கே ஒரு கோழி, அவங்க வீட்டு கோழியா பிடிச்சி ஆக்கி தின்னுட்டானோ திருட்டு பயலுவ. நான் ஒரு பொட்டை கோழி வாங்கிட்டு வந்து கவுத்து போட்டிருந்தேன். கொல்லையில் போய் யானை கட்டிட்டு வரத்துக்குள்ளே எந்த பயலா தூக்கிட்டு போட்டான் திருட்டு பையன். ஆ, திருட்டு பயலும் நிறையா கிடக்குறானோ, பிடிச்சிட்டு போய் ஆக்கி தின்னு போட்டானோ. ஆனால் நான் பார்த்துட்டா காலு சட்டை கீழு சட்டையில் உருகிட்டு ஆளே குத்து குத்து குத்தி போக சொல்லியிருப்பா. அவனுக்கு கண்ணில் தெம்பு இல்லை, ஓடிட்டானுவன். கோழியை பிடிச்சி ஆக்கி தின்னவன் நல்லா இருக்கட்டும் போ, பேரை சொல்லிட்டு திங்கிட்டோம். அவன் வரட்டும், ஐயப்பன் வரட்டும். ஐயப்பன் வந்து தான் போ வீடியோ.
நான் தான் எடுத்துட்டு இருக்க வீடியோ. எப்போ எந்த கோழி தூக்குனானுங்களாம்?
பொட்டை கோழியா?
விடுது, ஏன் அவனுக்கு என்ன பிரச்சனையே தெரியல. நீ அதை ஏன் நோண்டி நோண்டி எடுத்துட்டு இருக்க?
அப்புறம் பொட்டை கோழியை தூக்கிட்டு போனா நான் ஆக்கி திங்க மாட்டேனா?
அது போன மாசம் தூக்கிட்டு போனது வந்து இப்போ சொல்லி இப்போ திட்டியா
அப்புறம் என்ன, வீடு வீடா கோழி காணா போகுது.
வீடு வீடா கோழி காணா போகுதுன்னா அது ஏதோ கழுகுகளுக்கு பட்டப்படாந்து தான் தூக்கிட்டு போயிருக்கோம்ல. நாய் அலையுது போகுது.
அத்தை பொட்டை போராந்து போய் அதை போய் தூக்குதா? ஒன்றும் தூக்காத இருந்தா பரவாயில்ல.
கருப்பு கருப்பு நாய் ரெண்டு கிடக்கு எங்க ஊர்ல. அது என்ன பண்ணுதுன்னா கொல்லை கொல்லையா போய் இது பண்ணுது. அத்தை, இது யார் வீட்டு கோழித்த?
தெரியலப்பா.
இதுல ஒரு கோழி நிக்குது, யார் வீட்டுத்த? அது யார் வீட்டு கோழித்த?
இது யாருது தெரியலையா.
அது எங்க அடையுது?
எங்க அடையுதுன்னு தெரியலடா.
எங்க அடையுது தெரியுமா அந்த கோழி? அந்த கோழி எங்க அடையுது?
எங்க அடையுது? அதையா நீ கேக்குற?
ஏன் அப்படி கோவமா பேசுறீங்க? நான் பொறுமையா தானே கேட்டேன் நான் சாப்பிட்டா.
ஆ, போயா.
நான் அதுல
ஏன் போய் விட்டு பொட்டை கோழியா தூக்கிட்டு போட்டான்.
அது திருட்டு பயல.
எவுத்து அடையுது?
என் வீட்டு கோழி மூணு கோழி காணோம் முந்தா நாள். நான் அதை எது வஞ்சேனா கேட்டேனா? இல்ல இல்ல. அப்ப அமைதியா இருக்கணும் எதா இருந்தாலும். அப்பதான் கண்டுபிடிக்க முடியும்.
ஏன் எப்படி அமைதியா இருப்பாங்க? வளர்த்தவங்க எப்படி அமைதியா இருப்பாங்க?
நாங்கெல்லாம் வளர்க்கலையா கோழி?
நீ வளர்த்த.
இப்ப என்ன குழம்பு வைக்க போற?
புளி குழம்பு தான்ப்பா வைக்கணும்.
அடச்சை, புளி குழம்பு நீயே தின்னு. ஓ மூஞ்சிலையும் நீ வைக்கிற உன் புளி குழம்பு மூஞ்சிலையும் என்னோட சப்ஸ்கிரைப் குத்த.